ஜார்க்கண்டில் உள்ள சந்தால் பர்கானா பகுதியில் வங்கதேசத்தில் தடை செய்யப்பட்ட அமைப்பைச் சேர்ந்தவர்கள் திட்டமிட்டு அப்பகுதி பழங்குடியின பெண்களை திருமணம் செய்வதால் மக்கள் தொகையில் மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக ஜார்க்கண்ட் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இதனை விசாரித்த ஜார்க்கண்ட் உயர்நீதிமன்றம் மத்திய அரசை கண்டித்து சூழ்நிலை கைமீறி போவதற்கு முன் அதற்கான நடவடிக்கையை எடுக்க வலியுறுத்தியது. இந்நிலையில் ஜார்க்கண்டில் பேசிய பிரதமர் மோடி, ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா, ராஷ்டிரிய ஜனதா தளம் மற்றும் காங்கிரஸ் கட்சிகள்தான் மாநிலத்தின் மிகப்பெரிய எதிரிகள் என்று தெரிவித்தார். பழங்குடியினரின் வாக்குகளால் ஆட்சிக்கு வந்தவர்கள் இப்போது இந்த சமூகங்களின் வனநிலத்தை ஆக்கிரமித்தவர்களுடன் இணைந்துள்ளதாகவும், மேலும் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா வங்கதேசம் மற்றும் ரோஹிங்கியா ஊடுருவல்காரர்களுடன் கைகோர்த்துள்ளதால் கட்சியில் அவர்களின் ஆதிக்கம் அதிகமாகி வருகிறது என்றும் பேசினார். தொடர்ந்து பேசிய பிரதமர், காங்கிரசுடன் கூட்டணி வைத்த பிறகு சிறுபான்மையினரை தாஜா செய்வது ஒன்றே ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவின் கொள்கையாக மாறிவிட்டது. இதனால் பட்டியலினத்தவர்கள், பழங்குடி மற்றும் பிற்படுத்தப்பட்ட மக்கள்தான் முதலில் பாதிக்கப்படுவதாக தெரிவித்தார். ஜார்க்கண்ட் அரசு நீர், வனம் மற்றும் நிலம் உள்ளிட்ட அனைத்திலும் ஊழல் செய்திருப்பதாக பிரதமர் குற்றம் சாட்டினார்.